தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம், ஆண்டவர் உங்களுக்காக தந்த வார்த்தைகள், ஆகாய் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் உங்கத்தில் வாசிக்கிறேன். களஞ்சியத்தில் இன்னும் விதை தானியம் உண்டோ? திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதுளம் செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையே. நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்றார். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இந்த நாட்களை வந்து நீங்க அநேக பேரு இந்த வார்த்தை கேட்கிற அநேக முயற்சிகள் எடுத்து அநேக ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்து பார்த்து தோல்வி அடைந்து பிறந்திருக்கலாம். ஆஹ் வந்து நான் எடுத்த முயற்சிகள்லாம் தோல்வியா இருக்கிறது, ஆசீர்வாதத்தை முன்னேற முடியலையே, எனக்கு ஒன்றும் கிடைக்கலையே, ஒன்றும் வாய்க்கலையே எல்லாம் சொல்லி நீங்க ஆஹ் நினைச்சு நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பே என்று சொல்றாரு. இப்ப இன்று முதல் சொன்னாக்க நீங்க இன்றை முதல் வந்து சில வேளை ஆண்டவருக்காக நீங்க ஒப்பு கொடுத்திருக்கலாம், ஞானஸ்நானம் எடுத்திருக்கலாம், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருக்கலாம். ஆஹ் வந்து ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி. அல்லது நீங்க ஆண்டவருக்காக வந்து நீங்க சில தீர்மானங்களை எடுத்திருக்கலாம், நான் ஆண்டவருக்காக இப்படி எல்லாம் வாழ்வேன்னு சொல்லி நீங்க ஒப்பு கொடுத்திருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி. நீங்க ஆண்டவரோட பிள்ளைகளா இருந்து ஆண்டவரோட விசுவாசத்தை நம்பி நீங்க வந்து சில தொழில்களை தொடங்கியிருக்கலாம், தொழில் செய்ய தொடங்கியிருக்கலாம், கடை வியாபாரங்களை தொடங்கியிருக்கலாம், வந்து விவசாயத்தை தொடங்கியிருக்கலாம், அல்லது வீடு கட்ட தொடங்கியிருக்கலாம், அல்லது வந்து ஒரு இடத்தை வாங்கியிருக்கலாம். அந்த ஆஹ் அந்த இடத்துல ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி. ஆண்டவர் உங்களை பார்த்து இன்னும் அநேக ஆஹ் வந்து காரியங்களை நீங்க செய்திருக்கலாம். சில வேளை ஆஹ் நீங்க ஆண்டோட பிள்ளைகளா இருந்து திருமணங்களை செய்திருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி. இவ்விதமாக நீங்க வந்து இதுக்கு முன்பாக எத்தனையோ தோல்விகளை நீங்க சந்திச்சிருக்கலாம். ஆசீர்வாதத்தை பார்த்து பார்க்க முடியாதபடி வந்து சற்று நீங்க சோர்ந்து போயிருக்கிற உங்களை ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி. அருமையான தேவ பிள்ளைகளே, அருமையான சகோதரன் சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இதெல்லாம் போட்டு இவ்வளவு நாட்களா கடந்த கடந்து போனதெல்லாம் போட்டோம். ஆனா இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இன்று முதல் இன்று முதல் நீங்க என்னைக்கெல்லாம் நீங்க ஆண்டவரை விசுவாசிக்கிறீங்களோ, எந்த நிலைமையிலெல்லாம் நீங்க நினைக்கிறீங்களோ, ஆண்டவர் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் ஜெபிக்கிறேன்.
பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. அப்பா, அந்த வேத வசனத்தை கேட்ட ஆண்டவரே அருமையான சகோதர சகோதரிகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஏசாப்பா, உங்க பிள்ளைங்களை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லுகிற தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. இவ்வளவு நாட்களாக எத்தனையோ முயற்சிகள் எடுத்த ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, ஆசீர்வாதங்களை சற்று கூட பார்க்க முடியாதபடி ஆண்டவரே கஷ்டத்துல கண்ணீர்ல இருக்கிற வேதனையில இருக்கிற அருமையான சகோதரன் சகோதரியில பார்த்து இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன என் தேவாதி தேவனே அப்பா, அந்த வார்த்தையில கேட்கிற ஒவ்வொருத்தரையும் இன்று முதல் நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. இந்த வருஷம் ஆண்டவர் உங்க பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நாள பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. எல்லாருக்கும் ஆண்டவர் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். வியாதி படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விடுதலாக்கி சுகமாக்கி சாட்சியாக நிறுத்துங்க ஆண்டவரே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். யார் யார் என்னென்ன முயற்சிகள் இந்த நாள்ல எடுக்கிறார்களோ ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். யாரெல்லாம் உமக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்களோ உம்மை விசுவாசிக்கிறீர்களோ விசுவாசிக்கிறார்களோ ஒவ்வொருத்தரையும் இன்று முதல் ஆண்டவரே தேவாதி தேவன் ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஏசாப்பா உம்முடைய கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கடை வியாபாரிகளுக்காக ஸ்தோத்திரம், மீனவர்களுக்காக ஸ்தோத்திரம், விவசாயிகளுக்காக ஸ்தோத்திரம் ஏசாப்பா. எல்லாரையும் ஆண்டவரே இன்று முதல் நீர் ஆசீர்வதிங்க ஐயா. எல்லா தீமைகளுக்கு அந்நியரை சோதனைகளுக்கு ஆண்டவரே இந்த பிள்ளைகளை விலக்கி காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. ஏசாப்பா பரிசுத்தவங்களுடைய போக்குல வரத்துல நீர் கூட இருந்து காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. உங்கள் ஸ்தோத்திரம், ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.